விஜயோடு சேர்ந்து மீண்டும் ஒரு முறை தோற்றாலும் கூட பரவாயில்லை, திமுகவோடு சேர்ந்து அநீதி கட்சி என்று பெயரை பெற்றாலும் பரவாயில்லை, இந்த மக்களுக்கு கஜா புயலாகட்டும், ஒக்கி புயலாகட்டும், தானே புயலாக இருக்கட்டும், வெள்ள காலமாக இருக்கட்டும், அநீதி நடக்கும் போதாக இருக்கட்டும், விவசாயத்தில் பின்தங்குவதாக இருக்கட்டும், நெசவு தொழிலாக இருக்கட்டும், கரும்பு நிலுவைத் தொகையாக இருக்கட்டும், விலைவாசி உயர்வாக இருக்கட்டும், எல்லா கட்டத்திலும் ஆர்ப்பாட்டம் செய்து மக்களோட துணை நின்று அவர்களுக்கு உதவித்தொகை கொடுத்து உதவி செய்து வளர்ந்த இந்த இயக்கத்தை இந்த மக்கள் தொடர்ந்து தோற்கடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அப்ப இந்த நாட்டை யார் ஆள வேண்டும்? நல்லவர்கள் ஆள வேண்டுமா, தீயவர்கள் ஆள வேண்டுமா? எங்களுக்கு புரியல, தேமுதிக புரியல. நல்லவர்களாகவே இருந்து 25 ஆண்டு காலம் இந்த அரசியல் இயக்கத்தில் நாங்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா எங்களுக்கு நீங்க வாக்கு செலுத்த மாட்டேன்றீங்க. மணல் கொள்ளையிலும் கனிம வளங்களையும் எல்லா திட்டங்களை உருவாக்கி அதன் மூலமா கொள்ளையடிக்கிற இந்த கட்சிகளுக்கு நீங்க வாக்கு செலுத்துறீங்கன்னா அந்த கட்சிகளோட நாங்கள் கூட்டணி வைப்பதில் என்ன தப்பு? என்ன தப்பு இருக்குன்ற? இன்னைக்கு 40 தொகுதியில் வெற்றி பெற்றது திமுக. நாங்க போயிருந்தா 2 சீட் கொடுத்துருப்பாங்க, 2 சீட்லையும் ஜெயிச்சிருப்போம். அன்றே திமுக ஸ்டாலின் சொன்னார், வாங்க வாங்க வாங்கன்னு. நாங்க போயிருந்தா எங்களுக்கான செல்வாக்கை நாங்க உறுதிப்படுப்போம். ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு உனக்கு இவ்வளவு நேரம் நாங்க நிக்கணுமா? எங்களுக்கு கேவலமா இருக்கு. இந்த 4 மாத காலத்துல நாங்க சொல்லில்லாத துயரத்துக்கு உண்டு பண்ணிருக்காங்க இந்த அண்ணா திமுகவுடைய பேச்சு.